Let every other idea alone. That is the way to success. தன்னுடைய விருப்பம் என்ன, திறமை என்ன என்பதை அறிந்து உடல் பொருள் ஆவி அத்துணையும் அதிலே செலவு செய்தவர்கள் அத்துணை பேர் வெற்றியாளர்களே. இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை மாணவர்களே. அப்படித்தான் நடந்தது எங்களுடைய வாழ்க்கை. எல்லாரும் சொல்றோம், முயற்சி வேணும், உழைப்பு வேணும், நேரத்தை வீணாக்க கூடாது. முயற்சின்னா என்ன? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம். உனக்கு வேண்டிய அத்துணையும் உன்னுடைய காலடியிலே வீழ்ந்து கிடக்கின்றது. அதை எடுக்க வேண்டியது, அதற்கு முயற்சி செய்ய வேண்டியது மட்டும்தான் உன்னுடைய வேலை. இருட்டு மனிதர்கள் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும், வெளியிலே உலகம் வெளிச்சமாகத்தான் இருக்கிறது. போராட துணிந்த அத்துணை பேருக்கும் வெற்றி கதவுகள் திறந்தே இருக்கின்றன. முயற்சிகள் தவறலாம், முயற்சி செய்ய தவறலாமா? என்னுடைய முயற்சி என்னை பல முறை கைவிட்டதுண்டு. நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல மாணவர்களே. முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை செய்வதே முயற்சி. கடலிலே குதித்து முத்தெடுக்காமல் ஒருவன் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்ற அர்த்தமா? உன்னுடைய முயற்சி குறைவு என்ற அர்த்தமா? ஓட்டப்பந்தயத்திலே ஓடுவனை பார்த்திருப்பீர்கள். ஊரிலேயும் ஜெயிப்பான், உலக ஒலிம்பிக்கிலேயும் ஜெயிப்பான். இதற்கு முயற்சி குறைவு, அதற்கு முயற்சி அதிகம். ஏன்? சரித்திரத்தை படிப்பவனுக்கும் சரித்திரத்தை படைப்பவனுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? பிளஸ் டூ படிக்கிற பொண்ணு சேர்ந்துட்டு பத்தாவதுல மார்க் அதிகமாக வாங்கினதுக்காக என்ன பார்க்க வருது. மேடையில் நானும் கலெக்டரும் பிரைஸ் கொடுக்குறோம். ஆயிஷான்னு பொண்ணு திருநெல்வேலி சென்னை கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுட்டு காலேஜுக்கு போகுது. இந்த பத்தாவது அதிக மதிப்பெண் வாங்குது, பன்னெண்டாவது படிக்கணும். அந்த பொண்ணு மேடைக்கு வரும்போது அழுதுகிட்டே வருது. அம்மா அப்பா கூட வர்றாங்க. ஏம்மா அழுகுற அப்படின்னு கேட்குறேன். இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை வந்து நீ பத்தாவதுல ஃப்ளூக்கில் ஃபஸ்ட்டு வந்துட்டடி ஸ்டேட்டில், ப்ளஸ் டூலையும் ஃபஸ்ட்டு வந்து காமி, அப்போ தான் நீ புத்திசாலின்னு நம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மேடையிலேயே சொன்னேன், என்ன கூட எஸ்பி ஆவன்னு சொல்லும்போது அப்படிதாம்மா சொன்னாங்க. நீ பெரிய முயற்சியில் ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும். அதுதான் உலகம் போ. அந்த பொண்ணு நோட்டை எடுத்து என்னமோ எழுதுனுச்சு, கீழே போய் உட்காந்து மறந்துட்டேன். ரெண்டு வருஷம் கழிச்சு நான் திருச்சி எஸ்பியாக மாறி வந்துட்டேன். ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து நாலு நாள். ஒரு அம்மா அப்பா ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வர்றாங்க. நடந்த நிகழ்வு, கதையல்ல நிஜம். நேராக வந்துச்சு. எஸ்பி எஸ்ஐ வந்து சல்யூட் அடிச்சு உங்களை யாரோ பார்க்க வந்திருக்காங்க சார் திருநெல்வேலியிலேருந்து, வர சொல்லுன்னு. நான் அந்த பொண்ணை மறந்துட்டேன். சரி நீ யாருமான்னு கேட்டேன். டக்குன்னு ஒரு அட்டை எடுத்து காமிக்குது. நான் சொன்ன வாசகம், பெரிய முயற்சியில் ஈடுபடும் போது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும், நீ வெற்றி பெற்ற பிறகு இதே உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சி என்று பாராட்டும்னு கீழே இன்னொன்று எழுதியிருக்கு. மற்றவர்கள் உன்னை நம்பாத போது நீ உன்னை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும்னு அதில் எழுதி வீனஸ் வில்லியம்ஸ் டென்னிஸ் பிளேயர்னு எழுதியிருக்கு.
இதை பார்த்தோன்னே நீ யாருமாண்ணா? சார் பத்தாவதுலேயும் ப்ளஸ் டூலையும் தமிழ்நாட்டில் முதல் முறையாக முதலாவதாக ஒரே பெண் வந்து சாதிச்சுட்டு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன் சார். எப்படி சாத்தியம்? உழைப்பு இல்லாமல் எதுவுமே இல்லைங்க.